மேஷம் ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒன்றை ஆண்டுகள் ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் பயிற்சியாகிறார். இந்த இரண்டு பயிற்சிகளும் தனித்தனியாக எவ்வாறு பலன்கள் அமைகின்றது, என்னென்ன சுவாமிகளை சிறப்பாக தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல ராகு பகவான் மேசராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில், ராகுனாலே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். அவர் லாபஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது இன்னும் சிறப்பு. திரைக்கடலோடியும் திரவியம் தேடலாம். படித்து முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சிட்டோம், நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னு இப்போ வேலைக்காக தவிர்க்கக்கூடிய இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு நல்ல வேலை, சூப்பர் சம்பளம், நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அச்சீவ்மெண்ட்டு சூப்பராக அமையும். அதனால் கல்யாண பிராப்தம், இப்படி எல்லா பிராப்தமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். படு அதே மாதிரி வேலை பார்த்துக்கிட்டே ஏதாவது ஒரு தொழிலை மெதுவாக ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் ஆரம்பிக்கலாம். அல்லது நான் ரொம்ப காலமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், ஒரு தொழில் அமைச்சா என்னுடைய குடும்பத்துக்கு நல்லாயிருக்கும், என் மனைவி மக்கள்லாம் நாளைக்கு நல்லா கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் சூப்பராக தொழிலை அமைச்சு சூப்பராக ஏற்றம். நல்ல தொழில் அமையுது, நல்ல வேலை அமையுது, திருமணம் தான். திருமண யோகம் ராகுவால் சூப்பராக திருமண யோகம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இப்படி ரோ ராகுவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பர். சரி, அதே போல் கேதுவுடைய பலம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது பஞ்சமத்தில் தெய்வீக ஸ்தானத்தில் இறை அருள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா கேது அப்படின்னா சித்தர்கள். அப்போ இறை ஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். சார், நான் எதுவுமே கடவுள் அருளால் தான் எனக்கு எல்லா காரியமும் நடந்தது, நான் சாமி கும்பிட்டேன், இந்த காரியம் நடந்தது, இந்த கடவுளுக்கு வேண்டுதல் வச்சேன், இந்த காரியம் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம். இது வரைக்கும் ஆன்மீக பற்று இல்லாதவர்கள் கூட இப்போ நல்ல சுவாமி கும்பிடுறது, ஆலயங்களுக்கு பணி செய்கிறது, ஆலயங்களுக்கு நிதி உதவி செய்கிறது, கோயில் கட்டக்கூடிய பணிகள், இப்படி பல புனரமைப்பு பணிகள், இப்படி பல பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இந்த கேது பகவான் பஞ்சமத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக உண்டு. ஆலயம் கட்டலாம், நம்ம பல புண்ணியங்களை தேடலாம். அந்த புண்ணியங்களை தேடுற அளவுக்கு ராகு பகவானுடைய அனுகிரகம் லாபஸ்தானத்தில், ராகுவும் சூப்பர், கேதுவும் அற்புதமான இடத்துல. அதே மாதிரி சிலருக்கு வந்து வெளிநாட்டு வேலையை தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், அந்த நாட்டுடைய விசா கிடைக்கும். சிலர் வெளிநாட்டில் நான் இருக்கிறேன், ஒரு க்ரீன் கார்டு வேணும் அப்படின்னா கூட இந்த ராகுவுடைய அனுகிரகத்தால் அங்கே க்ரீன் கார்டு கிடைக்கிறது. அங்கேயே நம்ம வந்து வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உருவாக்கக்கூடியது ராகுவுடைய அனுகிரகம் அற்புதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதே மாதிரி கேதுவுடைய பலம் ரொம்ப இருக்கிறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அஞ்சில் கேது இருக்கிறனால கொஞ்சம் தடை ஏற்படலாம். மருத்துவரை பரிசோதிச்சுக்கோங்க, கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க, நல்ல குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். அதே போல் கேதுவுடைய அங்கே அனுகிரகம் இருக்கிறதுனால நம்மளை நம்மளை எல்லாருமே ஒரு பக்தியில் சிறந்தவங்களாம் நம்மளை எல்லோரும் கருதுவாங்க. அதே மாதிரி சிலர் வந்து ஒரு ஆன்மீக நாட்டத்தோட ஆன்மீகத்துக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு காசிக்கு போகிறேன், அல்லது மௌன விரதம் இருக்க போகிறேன், அல்லது என்னுடைய கேரியரை வந்து நான் ஆன்மீகத்துக்காக பக்தி மார்க்கத்தில் என்னை ஈடுபடுத்தி கொள்ள போகிறேன், அதற்கான சில விரதங்கள் சம்பிரதாயங்களை கடைபிடிக்க போகிறேன் அப்படின்னா அந்த கேது அஞ்சில் இருக்கும்போது அந்த மாதிரி சம்பிரதாயங்களையும் நம்ம இப்போ என்ன செய்யலாம், அற்புதமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், ராகு கேதுவுடைய அனுகிரகத்தை. மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய அனுகிரகமும் கேது பகவானுடைய அனுகிரகமும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அப்போ கேதுவுடைய அனுகிரகத்தில் நம்ம நிறைய ஆலயங்களுக்கு பணி செய்ய போகிறோம். அப்படினால நம்மளுடைய ஆலயங்கள் அப்படிங்கிறது நம்ம விசேஷம். அதே மாதிரி குலதெய்வ ஆலயங்களுக்கு முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போயிட்டு வரும்போது கேதுவுடைய அனுகிரகம் இன்னும் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ராகு பனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை நாகராஜா கோயிலுக்கு நீங்கள் சென்று வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வேலை அமையும், தொழில் அமையும், நம்மளுடைய வாழ்க்கை தரமும் நம்மளுடைய கூடும். வீட்டில் நம்மளுடைய கல்யாணம் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுப்பார். அதனால் ராகு கேது பயிற்சி எல்லா வளமும் எல்லா நலமும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய அடுத்த ஒன்றை ஆண்டுகள். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம், அல்லது பெங்களூர்லேயும் சந்திக்கலாம். அல்லது நீங்கள் ஜோதிடத்தை செல்ஃபோனில் தான் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.